தமிழ் சினிமாவில் நம்மளால தவிர்க்க முடியாத ஒரு நடிகர் தான் நடிகர் பிரபு அவர்கள். அவரோட மகள் பெயர் ஐஸ்வர்யா. 2009ஆம் ஆண்டு ஐஸ்வர்யாவுக்கும் குணால் அவர்களுக்கும் திரையுலகமே மெச்சும் அளவுக்கு மிக பிரம்மாண்டமான அளவில் திருமணம் நடந்தது. அதே போல ஐஸ்வர்யாவின் முதல் திருமணத்துல திமுக தலைவர் கருணாநிதி, தற்போதைய முதல்வர் மு.க. ஸ்டாலின், மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஆகியோர் கலந்து கொண்டாங்க. பின்னர் குடும்ப பிரச்சனை காரணமாக திருமணமான சில வருடங்களிலேயே இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். விவாகரத்திற்கு பின்னர் சென்னைக்கு திரும்பிய ஐஸ்வர்யா தனக்கு மிகவும் பிடித்தமான கேக் செய்து கொடுக்கும் மெல் டெசர்ட் என்ற நிறுவனத்தை நடத்தி வருகிறார். ஆர்டரின் பேரில் கேக் தயாரித்து வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி வருகிறார். பல பிரபலங்கள் இவரின் வாடிக்கையாளராக உள்ளனர். இந்த நிலையில ஐஸ்வர்யாவுக்கும் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனுக்கும் ஏற்பட்ட நட்பு பின்னர் காதலாக மாறியுள்ளது. தங்களின் காதலை பெற்றோரிடம் கூறி பெற்றோர் சம்மதத்துடன் இருவரும் இன்று இல்லற வாழ்வில் ஒன்றிணைந்துள்ளனர். இவர்களின் திருமணம் பிரம்மாண்டமாக நடந்த நிலையில் இதில் ஏராளமான திரையுலக பிரபலங்கள் கலந்து கொண்டு இவர்களை வாழ்த்தியுள்ளனர். மேலும் இது குறித்து போட்டோஸ் வைரலாகி வருகிறது. குறிப்பாக 80s பிரபலங்களான லிஸி, பூர்ணிமா பாக்யராஜ், சுஹாசினி, இயக்குனர் மணிரத்னம், நடிகை ஜெயஸ்ரீ உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் விஷால், துல்கர் சல்மான் ஆகியோரும் திருமணத்தில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியுள்ளனர். adhik ravichandran Trisha இல்லானா நயன்தாரா படத்தின் மூலம் கடந்த 2015ஆம் ஆண்டு இயக்குநராக அறிமுகமானவர். இதனைத் தொடர்ந்து இவர் பஹிரா மற்றும் மார்க் ஆண்டனி ஆகிய படங்களை இயக்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. இவங்களோட திருமணத்துல legend saravanan, நடிகர் தனுஷ், அஜித்தோட ஒய்ஃப் ஷாலினி, rajini, kamal இப்படி பல முக்கியமான பிரபலங்கள் கலந்து கொண்டிருக்காங்க. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.